Madhampatti Rangaraj நான் சேர்ந்து வாழ்ந்தேன், நான் அவருடைய மனைவி அப்படின்ற மாதிரி ஒரு ஃபோட்டோ, எங்களுக்கு திருமணம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தை வெளியிடுறார். இவர் வந்து சமையல் தொழிலை மட்டுமே பண்ணி போயிட்டு இருந்தாருனாக்கா எந்த பிரச்சனையும் வந்திருக்க போறதில்லை. என்ன ஏமாத்தி கர்ப்பமாக்கி விட்டார், நான் 7 மாத கர்ப்பமாக இருக்கின்றேன், என்னுடைய குழந்தைக்கு rangaraj தான் தகப்பன் அப்படின்றது சொல்றார். இது கிரிமினல் வழக்கை அவர் மேலே பதிய முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. rangaraj செய்தது சரியா தவறா? ஏபிள் பாடி தியரி அப்படின்னு ஒரு தியரி இருக்கு. மைக்கேல் மதன காமராஜன் சொல்லிட்டு ஒரு கமல்ஹாசன் ஒரு படம் நடித்தார். அதுல 4 கேரக்டர்ல ஒரு கேரக்டர் வந்து இவர் சமையல்காரனாக இருந்திருப்பார். அந்த கேரக்டரை மக்கள் மனதில் நினைத்து பாருங்க, அவ்வளவுதான் ஒரு சமையல்காரருடைய ஒரு ப்ரொஃபைலுங்கிறது அவ்வளவுதான் இருக்கும். வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் narayanan. பிரபலங்கள் என்றாலே பிரச்சனைகளும் சேர்ந்து வரும் அப்படின்றது ஒரு பழமொழி இருக்கு. அதுக்கேற்றாற்போல் இப்பொழுது ஒரு பிரபலம் ஒரு சட்ட சிக்கலில் மாட்டியிருக்கிறார். அந்த பிரபலத்தின் பெயர்தான் madhampatti rangaraj. Madhampatti rangaraj என்பவர் ஒரு சமையல் நிபுணர், பிரபலமான ஒரு சமையல் நிபுணர். சில தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்று இருக்கிறார். அவர் ஒரு படமும் நடிச்சிருக்காரு. மெஹந்தி சர்க்கஸ் என்ற படத்தில் ஒரு கதாநாயகனாக நடித்திருக்கிறார். அப்படியே அவருடைய வாழ்க்கை போயிட்டு இருக்கு. இந்த சமையல் அப்படின்னு எடுத்துக்கும் போது சமையல் என்றது எல்லாருக்குமே தேவை. உணவு சாப்பிடாம நம்ம இருக்க முடியாது. ஒவ்வொரு வீட்டிலும் சமைக்கிறார்கள், சாப்பிட்றோம் இருக்கு. இதுல எப்படி ஒரு பிரபலமாகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா த்ரூ அட்வர்டைஸ்மெண்ட்டு தான், மீடியா. அந்த அப்போல்லாம் இவர் வந்து ஒரு கல்யாணத்துக்கு சமைக்கிறவர் தான் இந்த rangaraj என்பவர். அவருடைய தந்தையும் ஒரு சமையல்காரராக இருக்கிறார், இவரும் ஒரு சமையல்காரர். அப்போது ஒரு 15-20 வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கல்யாணம்னு எடுத்தோம்னாக்கா என்ன பண்ணுவாங்கனாக்கா இவங்க சமையல்காரன்னுவாங்க. சமையல்காரங்களுக்கான பேர் வந்து தவசப்புள்ளை. தவசப்புள்ளைக்கு சொல்லியாச்சா அப்படின்னுவாங்க. தவசப்புள்ளை தான் வந்து அந்த சமையல் பண்ணுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா அரிசி பருப்பு காய்கறி எல்லாம் வாங்கி வைங்க, நாங்கள் வந்து சமைக்கிறோன்னுவாங்க. அவங்க வருவாங்க. அவங்க ஒரு 10 பேரை கூப்பிட்டுட்டு வருவாங்க. அவங்க 10 பேருக்கு சம்பளம்லாம் கிடையாது. இந்த தோசை பிள்ளைக்கு தான் ஏதோ நீங்களா பார்த்து கொடுங்க அப்படின்னுவார். அவர் ஏதோ சமையல் பண்ணுறதுக்கு நம்ம பைசா கொடுப்போம், அவர் பண்ணுவார். அந்த 10 பேரும் நல்லா 3 வேளை 2 நாள் 3 நாள் கல்யாணம் நடக்கும், நல்லா சாப்பிட்டுட்டு போவாங்க, வயிறார சாப்பிட்டு போவாங்க. அவங்களுக்கு ஏதோ சம்பளம் கொஞ்சமாக கொடுத்து அனுப்புவாங்க. இப்படி இருந்த இந்த சமையல் இவ்வளவு பிரபலம் அடையுது அப்படின்னும் போது அது என்னென்னா மீடியா தான் காரணம். இதில் அந்த குக்கிங் பற்றி இல்லை சமையல் பற்றிலாம் பல நிகழ்ச்சிகள் நடத்தும் போது இது முதல் சமையலில் இவ்வளோ இருக்கா அவ்வளோ இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு எல்லாரும் சமைக்கிறது தான், எல்லாரும் பண்ணுறது தான், அதை எப்படி பிரபலம் பண்ணுறாங்க அப்படின்றத பொறுத்து தான் ஒருத்தர் மேலே வர்றார். அந்த மாதிரி ஒரு சமையலை வைத்து இந்த அளவு மேலே வந்தவர் இவர் rangaraj. இவருடைய உழைப்பு, அதில் நம்ம எந்த குறையும் சொல்ல முடியாது. அவருடைய உழைப்பு, உழைத்தார், அட்வர்டைஸ்மெண்ட்டு, மீடியா இதெல்லாம் நல்லா அவருக்கு கை கொடுத்தாங்க. அதனால பிரபலம் அடைந்தார். பிரபலம் அடைந்த உடனே அதோடு இருந்திருந்தால் பிரச்சனைகள் வந்திருக்காது.
ஒரு மாதத்திற்கு முன்னாடி இப்போ ஒரு பிரபல ஆடை வடிவமைப்பாளர் அவர் என்ன சொல்றாருனாக்கா, மாதம்பட்டி ரங்கராஜுடன் நான் சேர்ந்து வாழ்ந்தேன், நான் அவருடைய மனைவி அப்படின்ற மாதிரி ஒரு ஃபோட்டோ, எங்களுக்கு திருமணம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தை வெளியிடுறார். ஒரு ஃபோட்டோ அவருடைய இன்ஸ்டாகிராமில் வெளியிடுறார். அது ஒரு மாதத்துக்கு முன்னாடி நடக்குது. நடந்தவுடன் அவர் என்ன சொல்றாரு, ஒரு வெளியிட்டு ஒரு மாதத்துக்கு முன்னாடி வெளியிட்டு இன்னும் ஒரு வாரம் கழித்து நான் வந்து 6 மாத கர்ப்பமாக இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபோட்டோ போடுறாரு, இன்ஸ்டாகிராமில் பதிவிடுறாரு. அது அப்படியே நிறைய பேசும் பொருளாது பேசுகிறாங்க. அவர்கிட்ட rangaraj கிட்ட கேட்கும்போது அவர் எந்த பதிலும் சொல்லாமல் அப்படியே சைலண்டாக இருக்கிறாரு. இப்படி போயிட்டு இருக்கு. நடுவில் வந்து இன்னும் ஒரு கல்யாணத்தில் வந்து அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், இவருடைய ரங்கராஜும் அவருடைய முதல் மனைவி, அதாவது இப்பொழுதுக்கு மனைவியாக இருப்பவர்கள் suruthi என்பவர், இவரும் காதலித்து தான் திருமணம் செய்து கொள்கிறார். அவருக்கு 2 குழந்தைகள் இருக்கின்றன. அவங்களும் ஒரு கல்யாணத்துக்கு வராங்க. இல்லை அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. suruthi என்பவரும் ஒரு வழக்கறிஞர். அவங்க கிட்ட பத்திரிகையாளர்கள் கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க, அவங்க வந்து ஆடை வடிவமைப்பாளர், அப்படி இருக்கும்போது அவங்க க்ளோஸாக தான் இருப்பாங்க, பேசுவாங்க, அந்த அளவெல்லாம் இருக்கிறதுக்காக இருக்கும்போது அவ்வளோதான் கண்டி வேற எந்த பழக்கமும் இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லி அது முடிஞ்சிருது. இது 1 month 1.5 month போகுது. இப்பொழுது 29 ஆகஸ்ட் 2025 அன்று joy christila என்பவர் rangaraj மீது, அதாவது madhanpatti rangaraj மீது போலீஸில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறார். கமிஷனர் ஆஃப் போலீஸ்க்கு போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறார். இந்த மாதிரி மாதம்பட்டி rangaraj என்பவருடன் நான் சேர்ந்து வாழ்ந்தேன், திருமணம் நடந்து நான் வாழ்ந்தேன், ஆனால் இப்பொழுது கர்ப்பமாக்கிவிட்டு என்னை திருமணம் செய்து கொள்ள மறுக்கிறார். ஆனால் நான் பல முறை அவரை மீட் பண்ண, பேசுறதுக்காக முயற்சி பண்ண, ஆனால் என்ன அவரும் அவருடைய மேனேஜரும் சேர்ந்து அடித்து துரத்திட்டாங்க. அதனால் எனக்கு வேற வழியே இல்லாதனால நான் போலீஸ் உதவியை நாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. இப்போ இந்த christila என்பவர்கள் யாருனாக்கா, ஏற்கனவே 2013 இவங்களுக்கு திருமணம் நடந்திருக்கு. அது ப்ராப்பராக அவங்க divorce பண்ணிட்டாங்க. She is separated from the marriage life, she is alone now. அவங்க வந்து இவர் கூட வந்து வாழ்ந்ததா இப்போ சொல்கிறாங்க. இவருக்கு வந்து ஆல்ரெடி இவர் ஒரு குடும்பம் இருக்கு, ரங்கராஜுக்கு குழந்தைகள் இருக்காங்க, இது பண்றாங்க. சினி ஃபீல்டு, இவர் வந்து சமையல் தொழிலை மட்டுமே பண்ணி போயிட்டு இருந்தாருனாக்கா எந்த பிரச்சனையும் வந்திருக்க போறதில்லை. சினி ஃபீல்டில் போன உடனே அது தெரியும், சினி ஃபீல்டுங்கிறது வந்து பல விதமான ஈர்ப்புகளை இழுக்கின்ற ஒரு துறை. அதில் அவங்க வந்திருக்கலாம், பேசியிருக்கலாம், பல விஷயங்கள் நடந்திருக்கலாம். நமக்கு உள்குத்து என்னன்னு நமக்கு தெரியாது. ஆனால் நடந்திருக்கும், நடந்திருக்கிறத அப்பவே இவர் ஏதாவது செட்டில் பண்ணியிருந்தாருனாக்கா அது முடிஞ்சிருக்கும். அது முடியாமல் வளர்த்து விட்டதுனால சரி ஏதோ முடிஞ்சிடும் அப்படின்னு நினைச்சார் போல இருக்கு. அது முடியல, இப்போ பூதாகரமாக வந்துடுச்சு. அவங்க என்ன சொல்றாங்க, அவங்க தரப்பு christila என்ன சொல்றாங்க, என்னுடன் இவர் பழகும்போது எனக்கும் அவருக்கும் அவருடைய மனைவிக்கும் விவாகரத்து நிலுவையில் இருப்பதாகவும் சப்பரேஷனில் நான் இருக்கின்றேன், விரைவில் நான் விவாகரத்து வாங்கி விடுவேன் ஆனால் அப்படின்னு சொல்லி தான் எங்கிட்ட பழகினார். என்ன திருமணம் செய்தார். அங்கே எம்ஆர்சி நகரில் திருவீதி அம்மன் கோயிலில் தான் எங்களுக்கு திருமணம் நடந்தது. அந்த ஃபோட்டோஸை வெளியிடுறாங்க. அவர் ரொம்ப அந்யோன்யமாக இருக்கிற ஃபோட்டோஸ் வெளியிடுறாங்க. அதுக்கப்புறமா இப்போ 1 மந்த்துக்கு பிஃபோர், அதாவது இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி இவங்க திரும்ப அவர் அந்யோன்யமாக துபாயில் இருந்த பல புகைப்படங்களை அவங்க இன்ஸ்டாகிராமில் வெளியிடுறாங்க. யாரு? christila வெளியிடுறாங்க. அதில் அஃப்கோர்ஸ் அவங்க அந்யோன்யமாக இருந்தாங்க அப்படின்றதுக்கான பல எவிடன்ஸ் அந்த ஃபோட்டோலேருந்து நம்மளால் பார்க்க முடியுது. அது மார்க்கிங் பண்ணாங்களா இல்லையான்றது செகண்டரி. பட் அவங்க குடும்பம் ஒருத்தவங்க தைரியமாக வெளியிடுறாங்கனாக்கா அதில் உண்மை இருக்கணுன்றதான் நம்ம எடுத்துக்கணும். இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ போலீஸ் என்ன பண்ணுவாங்கனாக்கா விசாரணை பண்ணுவாங்க. விசாரணை பண்ணிட்டு இந்த உண்மையிலே இவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டில் முகாந்தாரம் இருக்கா, முகாந்தாரம் இருந்ததுன்னா அது மேலே நடவடிக்கை எடுப்பாங்க. சரி, இது ஒரு பார்ட். நம்ம சொல்ல வந்தது வேற சேனலோ சொல்லிட்டு அவங்கள பூஸ்டப் பண்ணிட்டு இவர் மேலே இவ்வளோ அலிகேஷன் ஆச்சு, இதுவாச்சு, ஏன் இப்படி பண்ணார் அப்படி பண்ணார், அதை பேசுறதுக்கெலாம் நம்ம இல்லை. நம்ம இதில் லீகல் இம்பேக்ட் என்ன இருக்குது அப்படின்றத சொல்கிறதுக்காக தான் இந்த காணொலி. ஏன்னா ஒரு பிரபல வந்து இந்த மாதிரி ஒரு சட்ட சிக்கலில் மாட்டும் போது தான் ஜனங்களுக்கு லீகலை பற்றி நம்ம ஃபுல்லாக சொல்ல முடியும், சட்டம் என்ன சொல்கிறது என்பதை புரிய வைக்க முடியும். சட்டம் புரிந்தாங்கனாக்கா ஜனங்க ஒன்று பல இந்த மாதிரி வழிகளில் போகாமல் இருப்பாங்க. மேலும் சட்டம் புரிஞ்சிடுச்சுனாக்கா ஜனங்க வந்து அவங்க வந்து தன்னுடைய வாழ்வை தாங்களே பர்ஃபெக்டாக அமைச்சு கொள்வார்கள் அப்படின்றதுக்காக தான் இந்த காணொலி நம்ம போடுறோம். சரி, இப்போ சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, இவர் rangaraj ஆல்ரெடி ஒரு திருமண வாழ்க்கையில் இருக்கிறார். அவர் divorce ஆகலை. இவர் Hindu. அவங்க வந்திருக்கவங்க joy christila என்பவர் Christian. அவர் இவரை கோயிலில் வைத்து திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபோட்டோவும் போட்டிருக்காங்க. முதலில் இந்த திருமணம் செல்லுமா அப்படின்னு பார்த்தாக்கா Christian marriageact பிரகாரம் இந்த திருமணம் செல்லாது. அது 100% ஷூர். சரி, Hindu திருமண சட்டம் மூலயமாக செல்லுமா அப்படின்னு பார்க்கும்போது நல்லா நோட் பண்ணிக்கங்க. Section 5 of Hindu marriage act எடுத்து பார்த்தோம்னாக்கா சில டைப் ஆஃப் காரணங்கள் அதில் இருந்து திருமணம் நடந்தால்தான் அந்த திருமணம் செல்லுபடியாகும், மற்றபடி இந்த திருமணம் செல்லுபடியாகாது அப்படின்றத சில ஷரத்துக்கள் கிளியராக கொடுத்துருக்காங்க. அப்படி Hindu marriageact, Hindu திருமண சட்டம் மூலயமாக பார்க்கும்போதும் இந்த திருமணம் செல்லுபடி ஆகாது. ஆனால் அவர் என்ன சொல்றாருனாக்கா, என்ன ஏமாத்தி கர்ப்பமாக்கி விட்டார், நான் 7 மாத கர்ப்பமாக இருக்கின்றேன், என்னுடைய குழந்தைக்கு rangaraj தான் தகப்பன் அப்படின்றது சொல்றார். இது நிரூபிக்கப்பட்டால் கண்டிப்பாக அது இல்லெஜிட்டிமேட் child அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லெஜிட்டிமேட் சைல்டாக இருந்தாலும் இவருடைய ஆஸ்தி அந்தஸ்துகளில் அந்த குழந்தைக்கும் பங்கு உண்டு. அதாவது இவர் ஆல்ரெடி suruthi என்கின்ற பெண்ணை திருமணம் செய்து தன்னுடைய மனைவி மூலியமாக வந்த குழந்தைகளுக்கு என்ன உரிமை இருக்கிறதோ அதே உரிமை அந்த christila என்பவரின் குழந்தை ரங்கராஜோடைய குழந்தை தான் என்று நிரூபணம் செய்யப்பட்டால் அந்த குழந்தைக்கும் அனைத்து உரிமைகளும் உள்ளது. இது வந்து மறுக்க முடியாத சட்டம். இது முதல் பாயிண்ட்டை ஜனங்க புரியணுன்றதுக்காக இந்த காணொலி.
இரண்டாவது, இந்த திருமணம் செல்லுமா அப்படின்னு பார்த்தோம்னாக்கா திருமணம் செல்லாது. சரி, இவர் என்னை ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஏமாற்றப்பட்டவர் அப்படின்ற முறையில் ஒரு பெண் என்பவர் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால் போலீஸ் எடுத்திருக்காங்க. போலீஸில் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாங்க. இன்வெஸ்டிகேஷன் பண்ணி ப்ரூவ் ஆச்சுனாக்கா இது கிரிமினல் வழக்கை அவர் மேலே பதிய முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. rangaraj செய்தது சரியா தவறா அப்படின்னு பார்த்தோம்னாக்கா 100% rangaraj செய்தது தவறு. இந்த கிறிஸ்டீலாவும் உடந்தையாக இருந்தாலும் அவர் வந்து என்னை ஏமாற்றி இருக்கிறார். இந்த மாதிரி நாங்கள் வந்து சப்ரேஷனில் இருக்கோம், அதனால தான் இருந்தோம்னு சொல்லிட்டு நாங்கள் திருவான்மியூரில் வாடகை எடுத்து கணவன் மனைவியாக தான் வாழ்ந்தோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். அதுக்கான ப்ரூஃப்களையும் அவர் கொடுக்குறார். அப்படி இருக்கும்போது இவர் தெரிந்துதான் தவறு செய்திருக்கிறார் என்பது நல்லா புரியுது. மேலும் இந்த சட்ட ரீதியாக அவர் மேலே இப்போ அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களே, உடனே போலீஸ் போயிட்டு எஃப்ஐஆர் போட்டு கிரிமினல் நடவடிக்கை எடுப்பாங்களா அப்படின்னு கேட்டாக்கா, இல்லை, ரெண்டு சட்டங்கள் வந்து இன்வால்வ் ஆகிருக்கு. ஒன்று, பழைய சட்டம் என்ன சொல்லுதுனாக்கா இந்தியன் பீனல் கோட் IPC பிரகாரம் இது கிரிமினல் அஃபென்ஸ், கண்டிப்பாக உள்ள தள்ளுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் இப்பொழுது 2024-25 சட்டம் மூன்று சட்டங்கள் புதுசாக மாற்றி இருக்கும் பக்கம் BNS, according to BNS இந்த செயல் வந்து கிரிமினல் வழக்கு கிடையாது, சிவில் வழக்கு. ஆனால் இதுக்கு அந்த அம்மா ப்ரூவ் பண்ணாங்கனாக்கா காம்பன்சேஷன் வாங்க முடியும். ஏன்னா குழந்தைக்காக அந்த அம்மா காம்பன்சேஷன் வாங்க முடியும். அந்த அம்மாவுக்கு காம்பன்சேஷன் கிடையாது. அதாவது கிறிஸ்டிலாவுக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்பது வழக்கு ஃபுல்லாக நடத்தி அதுக்கப்புறம் தான் முடிவு பண்ண வேண்டியது. ஆனால் இப்போ அட் ப்ரெசன்ட் அந்த குழந்தை ரங்கராஜுடைய குழந்தை என்பது நிரூபிக்கப்பட்டு விட்டால், ஏன்னா அது ஈஸியாக பண்ணிடலாங்க, DNA test எடுத்தாக்கா எல்லாம் ப்ரூவ் ஆகிட போகுது. ப்ரூவ் ஆயிடுத்துனாக்கா அந்த குழந்தைக்கு அனைத்து உரிமைகளும் சலுகைகளும் rangaraj கிட்ட இருந்து வாங்குறதுக்கான உரிமை இருக்கு. சரி, இப்போ இந்த வழக்கு இவங்க போட்டிருக்காங்க, அந்த அம்மா உன்னுடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்துக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டாக்கா, இந்த வழக்கு வரும்போது ஃபர்ஸ்ட் இது குடும்ப நல வழக்காக தான் கருதப்படும். ஏன்னா இது ஃபர்ஸ்ட் இருந்த ஐபிசியில் வராது, இப்போ இருக்க பிஎன்எஸ்ல தான் வரும். குடும்ப வழக்காக வந்து சிவில் ப்ரொசீஜர் கோட், சிவில் வழக்காக கன்சிடர் பண்ணி வரும்போது மீடியேஷன் போடுவாங்க. மீடியேஷன் போடும்போது அதில் பேச்சுவார்த்தை நடத்தி, சரி நான் உனக்கு இவ்வளோ செட்டில் பண்ணுறேன். அவருக்கு வந்து சாதாரண ஆள் இல்லை, 1000 1500 கோடி இங்கே அதிபதி தான் அவர். அவர் என்ன சொல்கிறார், சரி எங்கள் இவ்வளோ இருக்குது, நான் இவ்வளோ கொடுத்துட்றேன், ஒரு பார்ட் ஆஃப் சம் க்ரோஸ் நான் உனக்கு கொடுத்துட்றேன், நீ ஒதுங்கிக்கோ அப்படின்னு சொல்லி மீடியேஷனில் அந்த அம்மா வாங்கிக்கிட்டு ஒதுங்கிட்டாங்கன்னா இந்த வழக்கு சிவிலாகவே மியூச்சுவலாக முடிக்கப்படும். அப்படி இல்லை அப்படின்ட்டு நான் ப்ரூவ் பண்ணி தான் நான் இது பண்ணுவேன், கூட தான் வாழ்வேன் அப்படின்னா தான் இந்த எய்தர் Christian marriage ஆக்டா, இந்தியன் marriage ஆக்டா, ஸ்பெஷல் marriage ஆக்டா இதெல்லாம் கொண்டு வந்து அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறமா டிசிஷன் எடுக்கப்படும். இப்போது இந்த காணொலி பார்த்துட்டு இருக்கவங்க வேற ஒரு கேள்வி கேட்கலாம், என்ன சார் நீங்கள் ஒரே ரங்கராஜே தான் குற்றம் சொல்லிட்டு இருக்கீங்க, இந்த christila மேலே எந்த குற்றமும் கிடையாதா? ஏற்கனவே marriage ஆன ஒருத்தர் இருக்காரு, அவரு கூட போய் நான் வாழ்ந்தேன்னு சொல்கிறாங்களே, இவங்களும் மேலேயும் தப்பு இருக்கே. இவங்க வந்து rangaraj கிட்ட இருந்து வாங்குறதுக்கு ஈக்குவலாக christila கிட்ட இருந்து ரங்கராஜும் கிளைம் பண்ண முடியாதா, ஜீவனாம்சம் கிளைம் பண்ண முடியாதா அப்படின்ற ஒரு கேள்வி சில மக்கள் கண்டிப்பாக கேட்பாங்க. கேட்கறதுக்கான முகந்தாரம் இருக்கு. அப்படி கிளைம் பண்ணலாம், அதுலேயும் சட்டம் இருக்குது. ஆனால் அது எப்படின்னாக்கா ஏபிள் பாடி தியரி அப்படின்னு ஒரு தியரி இருக்குது. இது ஒரு நான் லீகலாக ரொம்ப சொன்னேன்னாக்கா மக்களுக்கு புரியாது. According to the able body theory, ஒரு மனிதன் யார் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்காங்க, அதாவது நல்ல வசதியாக இருக்காங்க என்பவங்க அவங்க கிட்ட இருந்து இவங்க வாங்க முடியுமே கண்டி, இவங்க ஒன்றுமே இல்லை எங்களுக்கு, நான் வந்து என்கிட்ட இந்த வாழ்வாதாரத்தை வச்சு தான் நான் பழக்கணும் அப்படின்னு இவங்க சொல்லும்போது இவர்கிட்ட இருந்து அவர் வாங்குறதுக்கான முகாந்தாரம் இல்லை. மேலும் இங்கே சொசைட்டி வந்து ஆண் பெண் இருவரும் சமமாக தான் ட்ரீட் பண்ணும் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தில் தான் சட்டம் பார்க்குது. அப்படி இருக்கும்போது இப்போ அட் ப்ரெசன்ட் இவங்க கர்ப்பமாக இருக்கின்ற நாள் அவருடைய குழந்தை என்று பூ ஆகின்ற பட்சத்தில் இவங்க தான் வீக்கர் செக்ஷனாக இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு தான் அவர் காம்பன்சேஷன் கொடுக்க வேண்டியிருக்கும், அந்த குழந்தைக்கு காம்பன்சேஷன் கொடுக்க வேண்டி இருக்குமே தவிர அவங்க கிட்ட இருந்து இந்த rangaraj எதிர்பார்ப்பது என்பது முடியாத காரியமாக இருக்கின்றது. ஸோ இதிலிருந்து இந்த காணொலியிலிருந்து நம்ம கூற வருவது என்னன்னாக்கா, என்னதான் பிரபலமாக இருந்தாலும் there is a limit. நீங்கள் இருங்க போங்க, ஆடை வடிவாளர்னாக்கா இவங்க க்ளோஸாக தான் இருப்பாங்க, மேக்கப் ஆர்டிஸ்ட் வருவாங்களே உங்கள் தொட்டு தான் மேக்கப் போடணும், இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வரும். இருந்தாலும் செல்ஃப் கான்ஃபிடென்ட்னு ஒன்று இருக்குது, சொசைட்டியில் ஒரு மதிப்புன்னு இருக்குது. இப்போ இவ்வளோ கோடி கோடியாக சம்பாதிச்சுக்கிட்டு இருந்த இந்த rangaraj இந்த மாதிரி ஒரு கேஸ் வந்த உடனே ஒரு பெரிய கல்யாணத்துக்கு போறாருன்னு வைங்க, அவங்க கூப்பிடுவாங்களா? அவங்க என்ன நினைப்பாங்க, சார் இந்த கேஸை கொஞ்சம் முடிச்சிட்டு வாங்களேன், அதுக்கப்புறமா இந்த நான் ஆர்டர் கொடுக்குறேன் அப்படின்னும் போது இவருடைய வருமானம் கண்டிப்பாக குறையறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆல்ரெடி இந்த மாதிரி ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ பீக் டைம் ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர்லாம் இவங்க நல்ல கல்யாண டைம். இந்த டைமில் பெரிய பெரிய ஆளுங்களாம் ப்ரெஸ்டீஜ் பார்க்குற ஆளுங்க தான் இந்த மாதிரி கூப்பிடுவாங்க. ஏன்னா நம்மளாம் என்ன நினைப்போம், சாதாரண ஒரு சமையல்காரனா சொன்ன மாதிரி ஒரு தோசை புள்ளியை கூப்பிட்டு சமையல் பண்ணுவோம். இல்லை எனக்கு ஒரு இது ஞாபகம் வருது, மைக்கேல் மதன காமராஜன் சொல்லிட்டு ஒரு கமல்ஹாசன் ஒரு படம் நடித்தார். அதில் 4 கேரக்டரில் ஒரு கேரக்டர் வந்து இவர் சமையல்காரனாக இருந்திருப்பார். அந்த கேரக்டரை மக்கள் மனதில் நினைத்து பாருங்க, அவ்வளோதான் ஒரு சமையல்காரருடைய ஒரு ப்ரொஃபைலுங்கிறது அவ்வளோதான் இருக்கும். அப்படி இருந்த ஒரு சமையல்கார ப்ரொஃபைல் வைத்திருந்த இவர் இவ்வளோ தூரம் பிரபலமாயிருக்காருனாக்கா அந்த மீடியா தான் காரணம். இவருடைய உழைப்பும் அந்த மீடியாவில் இவர் எப்படி ஆட் கொடுத்து பிரபலம் அடைந்தார்ன்றது தான் காரணம். இப்போ உங்கள் பணம் இருந்தால் யார் வேணா நடிக்கலாங்க. என்கிட்ட ஒரு 100 கோடி இருந்தால் நான் கூட ஹீரோவாக நடிக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. நடிப்பு இருக்குதா இல்லையான்றது இப்போ பார்க்கறதில்ல. அந்த காலத்தில் தான் எம்ஜிஆர், சிவாஜி இவங்கெல்லாம் எப்படி இருக்காங்க, எப்படி நடிப்பு இருக்கா அதை பார்த்து கொடுத்தாங்க. இப்போ பணம் இருக்கானா யார் வேணா ஹீரோ ஆயிடலாம், அது பிரச்சனையே கிடையாது. நம்ம தான் இவர் பணம் சேர்த்தாரு, பணம் நடித்தார், சிலது ஓடிச்சு, ஒரே ஒரு பாட்டு ஏதோ ஹிட் ஆச்சு, அவ்வளோதான். அதுக்கப்புறமா இவர் வேற எதுவும் நடிக்கல. ஆனால் இந்த நடிப்பு ப்ளஸ் இந்த சமையல் துறையை இதே முழு மூச்சாக வச்சு இவர் கொண்டு வந்திருந்தார்னாக்கா இன்னும் இவர் எங்கேயோ போயிருக்கலாம். இது கண்டிப்பாக மாதம்பட்டி ரங்கராஜுக்கு ஒரு தொய்வாகவே தான் பார்க்கப்படுகிறது. அட்லீஸ்ட் இந்த மாதிரி ஒரு கேஸை பார்க்குற மக்கள், ஒரு மீடியாவில் இருக்கவங்களோ இல்லை ஒரு பிரபலமாக இருப்பவங்களோ, இந்த மாதிரி சிக்கலில் சரி மாட்டாமல் எப்படி தங்களை காப்பாற்றிக்கலாம் அப்படின்றத பார்த்துட்டு ஒரு ஒழுக்கமான வாழ்வை வாழ்ந்தாங்கனாக்கா எந்த தொல்லையும் வராது என்பதை கூறி இந்த காணொலியை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.